Welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ Polytechnic October 2024 ரிசல்ட்டுக்கான அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 2024 தேரி எக்ஸாம் நடைபெற்று முடிந்தது. ஸோ அதற்கான விடைத்தாள் திருத்தும் பணிகள் வந்து இன்று வந்து தொடங்குகிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள கல்லூரிகளில் வந்து முக்கிய கல்லூரிகள் வந்து எந்தெந்த கல்லூரி அப்படின்னு மைய மதிப்பீட்டு பணிக்கு தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட கல்லூரிகளில் வந்து பாட வாரியாக இன்று மைய மதிப்பீட்டு பணி, அதாவது சென்ட்ரல் வேல்யூவேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டிப்ளமோ சம்மந்தமாக அடுத்தடுத்த அப்டேட் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது சம்மந்தமாக டீட்டெயில் உங்களுக்கு வேணும் எக்ஸ்ட்ரா அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வெப்சைட்டில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதில் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் தொடர் அப்டேட் நம்மளோட சேனலில் வரும். இந்த வீடியோ எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.